கோவை காளப்பட்டி நேரு நகரில் Fistery Intellitots preschool டே கேரின் புதிய பாலர் பள்ளியை கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொ.அ.ரவி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசுவாமி அவர்களும், மடத்துக்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரா. ஜெயராமகிருஷ்ணன் ஆகியோர் குத்துவிளக்கை ஏற்றி திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் காளப்பட்டி பகுதி திமுக செயலாளர் பொன்னுச்சாமி, MC 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜ், உடுமலைப்பேட்டை DCC chairman Selvaraj, Erode Valli மருத்துவமனையின் சேர்மன் சுவாமி, SNS கல்லூரியின் டீன் கார்த்திக், பாலர் பள்ளி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் கிறிஸ்டோபர் பால், ஏஞ்சலினா கிறிஸ்டோபர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
வடக்கு மாவட்ட செயலாளர் ரவி அண்ணா அவர்கள், திருவாளர் ரவி அண்ணா அவர்கள் இப்பொழுது குத்துவிளக்கேற்றுகிறார்.
மேடம், இங்க பாருங்க மேடம்.
ஆஞ்சலின் கிறிஸ்டோபர் அவர்களும் இப்பொழுது குத்துவிளக்கேற்றுகிறார்கள். செயலாளர் அவர்கள் 18க்கு 18 என்ற அளவிலே அனைத்து கவுன்சிலரும் வெற்றி வாகை சூடினார்.
என்கின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி பகுத்தறிவை நமக்கெல்லாம் புகுத்துகின்ற வகையில் அந்த குழந்தைகளை பராமரித்து அந்த ஆரம்ப கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு பணியை செய்திருக்கக்கூடிய எங்களது மடத்துக்குளம் பகுதியினுடைய எங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் திராவிட முன்னேற்ற
இந்த பள்ளியின் நிறுவிய கிறிஸ்டோபர் அவர்களுக்கும் திருமதி ஏஞ்சலினாஜி பாராளுமன்ற உறுப்பினர் எப்பொழுதும் சுழன்று சுழன்று பணியாற்றி வருகின்ற காலகட்டத்திலே எனக்கும் அவரோடு வருகின்றுள்ள.